கடகராசியை பொறுத்தவரை இவ்வாரம் பிற்பகுதி பிளாக் ஹார்ஸ் எப்படி ஒரு வெற்றி வீரத்தின் அடையாளமோ அதை போலவே பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் யோகத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. முற்பகுதியை பொறுத்தவரை ஞாயிறன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம், மேலும் கிரகணம். இந்த வாரத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திர கிரகணம். அவ்வாறு ராகுவோடு சேர்க்கை பெறுகிறார் பௌர்ணமி அன்று. அதன் பிறகும் அவர் வக்ர சனியோடு சேர்க்கை பெறுவார். எனவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் நிதானம் காட்டுங்கள். செவ்வாயோட வீடாகப்பட்ட மேஷ ராசிக்கு சந்திர பகவான் வந்த பிறகு, அஸ்வினி நட்சத்திரம் வந்த பிறகு எந்த ஒரு முயற்சியும் எடுங்கள், அவற்றில் உங்களுக்கு வெற்றி இருக்கும். ஆகையால் தான் பிற்பகுதி எப்படி பிளாக் ஹார்ஸ் என்பது ஒரு வீரமான ஒரு குதிரை, அதை போலவே இந்த வாரம் நீங்கள் வேகமாகவும் விவேகமாகவும் பிற்பகுதியில் செயல்படுவீர்கள். முற்பகுதியிலே கவனம் வேண்டும். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மனோக்காரன் சந்திரனே உங்களுக்கு ராசிக்கு அதிபதி. அவர் ராகுவோடு சேர்க்கை பெறுகிறார், கிரகணங்களில் இருக்கின்றார். அதன் பிறகு வக்ர சனியோடு சேர்க்கை பெறுவார். இவையெல்லாம் மனதிலே குழப்பங்களை கொடுக்கும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் போன்ற நாட்களிலே. அதன் பிறகு உங்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10க்கு வருகின்ற பொழுது தெளிவான நிலை வரும். எனவே ஞாயிறு, திங்கள், செவ்வாயிலே பெரிய முயற்சியில் எடுப்பதில் மிகவும் கவனம் வேண்டும் நண்பர்களே. அதே சமயத்தில் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் சிறப்பாக தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார். ஆகையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் அதுதான் தனுசு ராசி. அவ்வீட்டை பொறுத்தவரை குரு பார்க்க, எனவே ஆரோக்கியத்தில் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் எவையும் இல்லை. சந்திரன் மனோக்காரன் அல்லவா, கிரகண நிலை இருக்கின்ற நிலை, அப்பொழுது மனதிலே தான் கொஞ்சம் குழப்பங்கள் அழுத்தங்கள் இருக்கும். இவ்வாரத்தில் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்று செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4க்கு வருகிறார். 10ஆம் வீட்டை பார்ப்பார், 11ஆம் வீட்டை பார்ப்பார். ராசியிலும் சுக்கிரன். எனவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மட்டும் நிதானம் காட்டுங்கள் நண்பர்களே. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் இவ்வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதன் பிறகு சனி மற்றும் செவ்வாய் சனி சந்திர சேர்க்கை இருக்கின்றது என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை பெரிய முதல்கள் முற்பகுதியை தவிருங்கள். பிற்பகுதி மிகவும் சிறப்பாக இருக்கும். 10லும் 11லும் ராசியாதிபதி சந்திரன் சஞ்சாரம் செய்வதும் உச்சம் பெறுவதும் யோகத்தை தரக்கூடியது. எவ்வாறு பெரிய முதல்கள் புதனுக்கு பிறகு புதன் அன்று பார்த்து கொள்வது நல்லது. பொன் கிடைத்தாலும் கிடைக்காது, புதன் கிடைக்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் புதன்கிழமையில் எந்த ஒரு முயற்சியும் எடுங்கள், நன்மைகளை பெறுவீர்கள். மற்றபடி வரவுகள் நன்றாகவே இருக்கும். லாபாதிபதியான சுக்கிரன் ராசியிலே இருப்பதனால் வரவுகள் தெளிவாக சிறப்பாகவே இருக்கும், மனதுக்கேற்ற திருப்தியாகவே இருக்கும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற திங்கள் செவ்வாய் மிகவும் கவனம் வேண்டும். பெரிய மனிதர்களிடம் சில வாக்குவாதங்கள் ஏற்படும். மேலதிகாரியிடம் ராசிக்கு 2லே சூரியன் இருக்கின்றார், கேதுவோடு சேர்க்கை. புதனும் உங்களை 2இல் இருப்பதால் கேலி கிண்டல்கள் மற்றவர்களை செய்யாதீர்கள், அவற்றினால் நீங்கள் தான் பிரச்சனை எதிர்கொள்வீர்கள். புதன் வரை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் மாலை வரை.
அதன் பிறகு கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சாதகமான வாரம்தான். கலைத்துறையை பொறுத்தவரை சுக்கிரன் ராசியில் இருக்கிறார், புதனோடு நட்சத்திர பரிவர்த்தனால் கலைத்துறை சாதகமாகவே இருக்கின்றது. அரசியல் மிகவும் கவனம், நிதானம். புதன் பிறகு எந்த வேலையும் செய்யுங்கள். முன்னதாக எந்த ஒரு முயற்சியிலும் நிதானம் காட்டுவது நல்லது. விவசாயம் அது நல்லா இருக்குங்க. சுக்கிரன் ராசியிலே இருப்பது மிக சிறப்பானது. விளைச்சல்கள் மிகவும் நன்றாகவே இருக்கும். அரசாங்க கடன் உதவி போன்றவற்றிலும் நல்ல பதிலே எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த வாரம் தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரத்தில் முற்பகுதியிலே கவனம் வேண்டும். பிற்பகுதியில் மிக சிறப்பான யோகம் இருக்கின்றது. நலம் பெருக, வளம் பெருக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாரம் கிரகண வாரம், சந்திர கிரகணம். கிரகணம் முடிந்த பிறகு சிவாலயம் செல்லுங்கள். உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். மேலும் பராசக்தி பார்வதி தேவியை வணங்கி வாருங்கள். ஓம் ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சி என்கின்ற பீஜ மந்திரத்தை கூறுங்கள். அவை யூடியூப்லேயே அந்த பாடல் இருக்கின்றது. ஓம் ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே. அற்புதமான அந்த பீஜ மந்திரத்தை மனதிலே உச்சரியுங்கள், கேளுங்கள். நன்மை கொண்ட வாரமாக இந்த வாரம் அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக.